நம்ம நம்ம கொறடா, நம்ம சொல்லுங்க, நம்ம தலைவர் கொறடா அவர்கள் நம்ம மாநகராட்சி வக்கீல் வந்து போன மாதம் தரவு கேட்டார். அவர் இரங்கல் சொல்கிறாங்க. இரங்கல் தெரிவித்தார். ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தார்.
தெற்கு மண்டலம் வார்டு எண் அறுபது துறைமுக விரைவுச்சாலையில் பகுதியில் புதிதாக திருச்செந்தூர் செல்லும் நடை.
கூட்டத்தின் குறிப்பு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாநகராட்சியில் நம்ம ஏற்கனவே கடந்த ஐந்து மாதம் மேலாக நாலு மண்டல மீட்டிங் நடந்தாலும் மெயின் மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மக்கள்கிட்ட வர்ற மனுவை பெற்று அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ப்ரியாரிட்டி எந்த சாலை சொல்கிறாங்களோ எடுத்துருக்கோம். கடந்த மாதம் இருபதாந்தேதி மழை பெஞ்சது. நல்ல மழை தான், பத்து மணி நேரம் கிட்ட பெஞ்சது. எந்தெந்த இடத்துலலாம் கிட்டத்தட்ட அறுபது வார்டில் பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு அந்த வார்டில் வந்து நூறு பர்சன்டில் முப்பது பர்சன்ட் எம்டி லேண்ட் இருக்குது. அந்த தண்ணி கட்டி பக்கத்தில் உள்ள சில வீடுகளுக்கு இடைஞ்சல் பண்ணுது. அதையும் நம்ம வந்து எர்த்தன் ட்ரெயின் மூலிமா வெட் வெட்டி ஓடை போட்டிருக்கோம். ஓடை போட்டு அதுலேயும் வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துருக்கோம். அதில் நம்ம வருங்காலத்தில் அந்த எம்டி லேண்டுக்காரங்கிட்ட அறிவுறுத்தி என்ன செய்யலாங்கிற நடவடிக்கை எடுத்து வரோம். மற்றும் இது போக வருகிற திட்டம் நம்ம ஏற்கனவே தருவுக்குளத்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கரில் நம்ம வந்து அந்த குப்பை மேடை வந்து சரி பண்ணி மரம் வச்சுக்கிட்டே வரோம். இன்னும் ஒரு தனியார் பங்களிப்புடன் வரும் ஒரு ஒப்பந்தம் ரெடி ஆகிட்டு இருக்கு. தலைவர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வந்தோடனே நூறு ஏக்கரில் இனிமேல் மரம் வைக்கிறது. ஏன்னா நம்மளோட எஸ்டிபி தண்ணி, அதாவது இங்கேருந்து போகிற ட்ரைனேஜ் தண்ணியை சுத்தப்படுத்தி கடலில் விட்டுட்டு இருக்கோம். அதை மரத்துக்கு யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். எக்ஸஸாக வர்றதை எதுவும் ஃபேக்ட்ரினாலும் எடுத்துக்கலாம்னு இருக்கோம். யார் முன் வராங்களோ அவங்களுக்கு கொடுக்கும். அது போக நிறைய இப்போ பீச் ரோட்டில் கிறிஸ்துவாக்கு ஆரம்பிச்சு வச்சோம். நம்ம முதலமைச்சர் அவர்கள் கனவு திட்டம் எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது. நம்ம மாவட்டத்தில் பீச் ரோடு அந்த இடத்த வந்து என்ன செய்யலாம்னு ஒரு ஐடியா பண்ணிருக்கோம்னா, அதில் சைக்கிளுக்கும் இடம் வரும், க்ரீன் ரோடு மாதிரி க்ரீன் மாதிரி இருக்கும். க்ரீன் மாதிரி நடக்கலாம், சைக்கிளுக்கு இடம் வரும். அதை கொண்டு வரலாம்னு சொல்லி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, மற்றும் முத்தையாபுரம் ரவுண்டானா, எனக்கு ஏற்கனவே தெற்கு மண்டலத்துக்கு வந்தவங்கெல்லாம் தெரியும். அந்த ரவுண்டானா வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். முதலமைச்சரோட திட்டத்தில் நம்மளோட நியோ டைட்டில் பார்க் வர்ற இடத்துல ஒரு க்ரீனரியாக தெரியும். வானத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பர் சிஎஸ்ஆரோட டைப் பண்ணி நிறைய வண்ண கலரில் பெயிண்ட் அடித்து நம்மளோட கலாச்சாரம் வஉசி போட்டுங்கிற இருக்கும். திருச்செந்தூர் போகிற வழி அதனால் டெம்பிள் படம் இருக்கும். ஸ்பீக்கர் இல்லைனாலும் அவங்க கொஞ்சம் செடி நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, அவங்க இது இருக்கும். அதுக்கெல்லாம் ஸ்பாட் லைட் எல்லாம் போட்டு அந்த பணியும் அந்த இடத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த பீச்சு வந்து ஹார்பர் டையப்போட வருது. நம்ம எங்கிள் மேடம் முயற்சியில் சிஎஸ்ஆர் அக்கௌண்ட் அது உங்களுக்கு தெரியும். அதுவும் வேலை வருங்காலத்தில் நடைபெறும். ஹவுசிங் போர்டில் ஏற்கனவே வந்து நகரில் வந்து நம்ம பொல்யூஷனை குறைக்கிறதுக்கு என்கேப்னு சொல்லுவோம், நான் அட்டன் பண்ணி அந்த சிட்டிலேருந்து தர்ற பணத்தை வச்சு அந்த எண்ட் டு எண்ட் சாலையை போடுறதுனால நிறைய ரிலீஸ் ஆகுது. நூற்றி எழுபது மேலே இருந்த pollution control sixty fifty seven fifty சிக்ஸ்லாம் வந்தாச்சு. இந்தியாவிலே வந்து நம்மளும் கடப்பாவும் மட்டும்தான் குறைச்சிருக்கோம். நீங்கள் சார் அந்த செமினார் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த வருஷம் பண்ண வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க், ரெண்டு பார்க் இருக்கும். ஒன்று முத்தியாபுரத்தில் வருது, இன்னொரு பார்க் நம்ம ஹவுசிங் போர்டில் வருது. அதில் பக்கத்தில் நியர்பை இன்னொரு பார்க் இருக்கிறனால அதுவுமே ஏற்கனவே நம்மளோட கோரிக்கை வச்ச மாதிரி அந்த சைடு ஒரு பெண்களுக்கான தனி பார்க் வருது. போன மாதம் திறந்து நல்லா வரவேற்பு வருது. அதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட அட்வொகேட் சொன்னாங்க இறந்து போனது. அதுக்கு வந்து இப்போ கேஸ் அடிப்படையில் சின்ன ஒரு மாற்றம் சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா இப்போ ஒரு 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 வக்கீல் இருக்காங்க, ரெண்டு மூணாக பிரிக்கும். ஏன்னா கோர்ட் வந்து ஏழு எட்டு கோர்ட் இருக்குது நம்ம மாவட்டத்தில். எல்லா கோர்ட்டுக்கும் இருக்கிறனால வழக்கு தேங்குது நிறைய இருக்கிறனால ரெண்டு மூணு இதெல்லாம் பிரித்து இப்போ ட்ரையல் ஓடிட்டு இருக்கு. இறுதியான பிறகு வந்து அந்த அறிவிப்பு உங்களுக்கு வரும். இப்போ கூட்டம் ஆரம்பிக்கும். நன்றி.